الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تنكحوا المشركات حتى يؤمن، ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم، ولا تنكحوا المشركين حتى يؤمنوا، ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبتكم، أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كان حجرته إلى الله ورسوله فحجرته إلى الله ورسوله، ومن كان حجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته ما هاجر إليه، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார், ஆரம்பமாக அந்த ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் மிக தெளிவாக அல்லாஹ் கூறி காட்டுகிறான். வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின். ஷிர்கு செய்யக்கூடிய ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது ஈமான் கொள்கிற வரை. வல அமத்தும் முஃமினத்துன் ஹைரும் மின் முஷ்ரிகத்தின் வலவ் அஅஜபத்துக்கும். ஒரு மூமினான அடிமை பெண் இருக்கிறாளே, அவள் ஷிர்கு செய்யக்கூடிய பெண்ணை விட சிறந்தவள். அவள் அழகில் உங்களை ஆச்சரியப்படுத்தினாலும் சரியே. வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு. ஒரு பெண்ணுக்கு ஷிர்கு செய்யக்கூடிய ஒரு ஆணை திருமணம் செய்து வைக்கக்கூடாது அவன் முஃமினாகின்ற வரை.
வல் அப்து முஃமினுன் கைரும் மின் முஷ்ரிக்கும் வலவ் அஜபக்கும். அடிமையான ஒரு முஃமின் ஆண் ஷிர்கு செய்யக்கூடிய ஆணை விட சிறந்தவனாக இருக்கிறான். வலவ் அஜபக்கும், அவன் அழகில் உங்களை ஆச்சரியப்படுத்தினாலும் சரி என்று அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை முடிக்கிற போது அல்லாஹ் சொல்கிறான், இது மாதிரி மூமின்கள் மூமின் அல்லாதவர்களை திருமணம் செய்கிறார்களே, அது எவ்வளவு பெரிய கூடாத செயல் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை உலாயிக யதுஊன இலன்னார், இப்படி இவர்கள் செய்கிறார்களே, இவர்கள் நரகத்தின் வால் அழைக்கிறார்கள். வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரதி பிஇத்னி. அல்லாஹ் இருக்கிறானே, தன் கட்டளைகளை கொண்டு சொர்க்கத்தின்பால் மன்னிப்பின் மக்ஃபிரத்தின்பால் அழைக்கிறான். வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரதி பிஇத்னி. முடிக்கிறான். வயுபய்யினு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யததக்கரூன். அல்லாஹ் தன்னுடைய ஆயாத்துகளை மக்களுக்கு விளக்குகிறான், அவர்கள் நல்லுணர்வு பெற வேண்டும் என்பதற்காக. அவர் இந்த குர்ஆன் வசனத்தை படிக்கிறவர்கள் நல்லுணர்வு பெறுவார்கள், இல்லாதவர்கள் என்ன நிலைக்கு ஆளாகுவார்கள் என்பதை யோசிக்கணும். இன்றைக்கு இந்த ஆயத்து எத்தனை பேர்களுக்கு குர்ஆனில் இருக்கிறது என்று தெரியும்? அது இருக்கிறது என்று தெரிந்தவர்களில் இந்த ஆயத்துக்கு பொருள் என்ன, விளக்கம் என்ன என்று எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாததின் விளைவுகள் தான் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அருவருப்பான காரியங்கள். மனது தாங்கிக் கொள்ள முடியாத காரியங்களை எல்லாம் இன்னைக்கு நம் ஊரிலேயே நடக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன? மார்க்கம் சரியான முறையில் யாரிடத்திலேயும் சென்று அடையவில்லை. இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கன்னாஸ் இப்னு ஹுசைன் அல் கனவி அப்படி ஒரு மனிதர் இருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக அவருடைய தோழர்களிலிருந்து ஒரு மனிதரை பார்க்க வேண்டும் என்பதற்காக ரகசியமாக மக்காவுக்கு அனுப்பி வைத்தார்கள். இப்ப கன்னாஸ் இப்னு ஹுசைன் அல் கனவி மக்காவுக்கு செல்கிறார். சென்ற இடத்திலே ஜாகிலியாவிலே ஒரு பெண்ணோடு அவர்களுக்கு பழக்கம் இருந்தது. இவர் வந்திருப்பதை அறிந்த அந்த பெண்மணி இவரை தேடி வருகிறார். அந்த பெண்மணிக்கு பேர் அனாக். அந்த பெண்மணி வந்து சொல்லுகிறார், என்னை திருமணம் செய்து கொள் என்று சொல்லுகிறார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ரகசியமாகத்தான் அந்த மனிதரை பெருமானார் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர் அங்கேயே இருந்து விடலாம், அங்கேயே இருந்து கொண்டு ரகசியமாக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் இஸ்லாம் என்ற உணர்வு, ஈமானிய உணர்வு அவரை அங்கே இருக்க விடவில்லை. அவர் சொன்னார், இன்னல் இஸ்லாம் ஹர்ரம மா கான ஃபில் ஜாஹிலிய்யா. ஜாஹிலியத்திலே என்னவெல்லாம் இருந்ததோ அத்துணையும் இஸ்லாம் ஹராமாக்கி விட்டது என்று சொன்னார். இது வல்லவா ஈமானிய உணர்வு? இப்படி அல்லவா இருக்க வேண்டும் ஒரு ஈமானிய ஆணும் ஒரு ஈமானிய பெண்ணும். வந்தார். அவர் அந்த பெண்மணி சொன்னார், திருமணம் செய்து கொள் என்று. திரும்பவும் அந்த அவர் சொன்னார், நான் பெருமானாரிடம் அனுமதி பெறும் வரை இதற்கு பதில் சொல்ல முடியாது. நபியிடத்திலே வந்த அனுமதியும் கேட்டார். நபிகளார் அனுமதி கொடுக்க மறுத்தார்கள். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் முஸ்லிம், அவள் முஸ்லிம் அல்ல, இவர் முஸ்லிம், அவள் முஷ்ரிக் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஈமானிய உணர்வு, இஸ்லாமிய உணர்வு யாருக்கு இருக்கிறதோ, யாருக்கு ஊட்டப்பட்டிருக்கிறதோ அவருக்கு இந்த வார்த்தை வரும். இல்லாதவர்கள் கேடுகட்டவர்களோடு போகத்தானே செய்வார்கள், போகத்தானே செய்வார்கள். நாம சொல்லுகிற போதெல்லாம் எல்லோருக்கும் கோபம் வந்தது. இப்பொழுது நம்ம ஊரிலேயே நடக்கிறது, இன்னும் நடக்கும். இது தெரிந்தது, இன்னும் தெரியாதது எவ்வளவோ யாருக்கு தெரியும்? அதை நாம அடிக்கடி இந்த ஹதீஸ ஜுமாவுடைய பயான்ல ஓதுறது உண்டு. இன்னமல் அமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் எண்ணங்களை கொண்டு அடிப்படையிலே அமைகிறது. ஃபமன் கான ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, தன்னுடைய ஹிஜ்ரத்தை அல்லாஹ்வின் பக்கம் ரசூலின் பக்கம் யார் அமைத்துக் கொள்கிறாரோ அவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்காகவும் ரசூலுக்காகவும் இருக்கும். யாருடைய ஹிஜ்ரத் துன்யாவை அடைய வேண்டும், ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறதோ, அது துன்யாவை அடைவதற்காக வேண்டிய அந்த ஹிஜ்ரத் ஒரு ஊர் விட்டு ஊர் போவது இருக்கும். அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்காக வேண்டிய இருக்கும். இந்த ஹதீஸ் இது எதற்காக சொல்லப்பட்டுச்சு? இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் எதற்காக சொல்லப்பட்டது? புகாரியுடைய விளக்க உரையில எழுதப்பட்டிருக்கிறது. எங்கள்ல ஒரு மனிதர் இருந்தார். நான் முன்னால் சொன்னது ஒரு ஆணுடைய ஈமானும் ஒரு இஸ்லாமும். இங்கே பாருங்க, எங்கள்ல ஒரு மனிதர் இருந்தார். அவர் ஒரு பெண்மணியை திருமண பந்தம் பேசினார். அந்த பெண்மணிக்கு பேர் உம்மு கைஸ் என்று சொல்லப்படும். அந்த பெண்மணி அவரை திருமணம் செய்வதற்கு மறுத்து விட்டாள். எப்படி சொன்னாங்க? எது வரைக்கும்? ஹத்தா யுஹாஜிரு, நீங்க ஹிஜ்ரத் செய்து வருகிற வரை. எப்படி வர? எப்படி ஒரு திருமணத்திற்காக ஈமானை இழந்தவர்கள் இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய போனவர்கள். இந்த பெண்மணி சொல்கிறார், திருமணம் செய்ய முடியாது ஹிஜ்ரத் செய்து வரும் வரை. அவர் ஹிஜ்ரத் செய்தால் அவரை அவர் திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு பேரை எப்படி ஆச்சு? முஹாஜிர் உம்மு கைஸ். உம்மு கைஸுக்காக ஹிஜ்ரத் செய்தவர் என்றாச்சு. இதுதான் ஈமானிய உணர்வு, இஸ்லாமிய உணர்வு. இதெல்லாம் இல்லாதவர்களிடம் என்ன பார்ப்பது? அன்றைய சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? நாம மீலாது கொண்டாடுறோம், மீலாது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் சொல்லுகிறோம், நாங்கள் தான் நபி நேசர்கள் என்று சொல்லுகிறோம். நபி எதை விரும்பினார்கள், எதை வெறுத்தார்கள் என்று கூட இன்னைக்கு சமூகத்துக்கு தெரியாது. ஆனால் சஹாபாக்கள் நபி எதை விரும்பினார்கள், நபி எதை வெறுத்தார்கள் என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். இன்னைக்கு நடக்கிற இது மாதிரியான சம்பவங்களை எல்லாம், கேடுகட்ட அசிங்கமான நிகழ்வுகளை எல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கேள்விப்பட்ட நமது சமுதாயம் இன்றைக்கு நம்ம ஊரிலேயே இது மாதிரியான செயல்கள் அவலங்கள் நடக்கிறது என்றால் நண்பர்களே, சகோதரர்களே, விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கவில்லை. மஸ்ஜிதுகள் நிறைந்த ஊர், மதரசாக்கள் நிறைந்த ஊர், அதிலேயும் மதரசாக்களில் பெண்கள் மதரசாக்கள் அதிகமாக இருக்கின்ற ஊர், அதிலேயும் ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் மார்க்க கல்வி என்று ஒன்றை கற்றுக் கொடுக்கிற ஒரு ஊர், முஸ்லிம்கள் நிறைந்த ஊர். அப்படிப்பட்ட இடத்திலே ஒரு அவலம் நடக்கிறது, ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் என்ன காரணம்?
மொபைல் ஒரு காரணம் என்றாலும் மார்க்கம் சரியாக போய் சேரவில்லை. பெண்கள் பயான் ஆங்காங்கே, இளைஞர்களுக்கான பயான் ஆங்காங்கே, எல்லா இடங்களிலும் நடக்கிறது. உங்களுக்கு அமைதி வேண்டுமா? எப்படி மாதத்திலே ஒரு நாள் உங்களுக்கு அமைதி வேண்டுமா? நீங்க எல்லாரும் இந்த இடத்துல வந்து ஒன்று கூடி விடுங்கள், உங்களுக்கு அமைதி கிடைத்து விடும். இல்லவே இல்லை. நமக்கு அமைதிங்கிறது இல்லவே இல்லை. நாம சரியாக நடக்கிற வரை. பெருமானாருக்கு எது விருப்பம் எது வெறுப்பு? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடையை கொடுத்தாங்க. ஹுல்லத்துன். ஹுல்லத்துன் அப்படின்னு சொன்னா ஒரே கலரில் இருக்கக்கூடிய ரெண்டு ஆடைகளை கொடுத்தாங்க. அந்த ஆடைகள்ல ஆங்காங்கே பட்டு கலந்திருந்தது. பட்டு கொடுத்தாங்க, அன்பளிப்பாக கொடுத்தாங்க. வாங்கியவர்கள் அதை அணிந்து கொண்டார், ஆசைப்பட்டு அதை அணிந்து விட்டார்கள். ஆண்களுக்கு பட்டு ஹராம், அவர்கள் அணிந்து கொண்டார்கள். கோடு இருக்கிறது, அணிந்து கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவருடைய முகத்துல ஒரு மாற்றம் வருது. அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நபியுடைய முகத்திலே கோபத்தின் கோடுகளை நான் பார்த்தேன். கோபப்படுறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு, நான் அணிந்திருப்பதை பார்த்தேன். எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க? வாயால சொல்லல, சைக்கிணையில காட்டல, இதை கழட்டிருங்கன்னு காட்டல, வாயை திறந்து சொல்லல. பார்த்தாங்க, முகத்துல ஒரு மாறுதல். என்ன செஞ்சாங்க? அந்த துணியை துண்டு துண்டாக ஆக்கி தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டார்கள். இதுதானே நபியுடைய விருப்பம் என்ன என்பதை முகத்திலேயே தெரிந்து கொண்டவர்கள் சஹாபா. நமக்கு அப்படி இருக்கா? நமக்கு முதல்ல நமக்கு தெரியுமா நபி எதை விரும்பினார்கள்? அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதை நபி விரும்புவார்கள். அல்லாஹ்வும் ரசூலும் எதை விரும்பினார்களோ அதை தானே நாம விரும்பணும். நம்முடைய விருப்புக்கும் வெறுப்புக்கும் அப்பாற்பட்டு அல்லாஹ் ரசூலுடைய விருப்பம் என்ன, அல்லாஹ் ரசூலுடைய வெறுப்பு எதுல இருக்கிறது பார்க்கணுமா இல்லையா? நம்ம எத்தனை பேர் பார்த்தோம்? நாம எத்தனை பேர் தெரிந்து கொண்டோம்? நம்முடைய பிள்ளைகளில் எத்தனை பேர்களுக்கு அதை நாம சொல்லிக் கொடுத்தோம்? இல்ல. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்னுடைய தந்தை அப்துல்லா இறந்து போயிட்டாங்க உஹது யுத்தத்தில். ஆனால் 7 அல்லது 9 பெண் பிள்ளைகளை விட்டு சென்றார்கள். நான் ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன். நான் ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன். சில அறிகுறிகளை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு தஸவ்வஜ்த, கேட்டாங்க, நீங்க திருமணம் செய்து கொண்டீர்களா அப்படின்னு. எப்படி கண்டுபிடிச்சாங்க? நீங்க திருமணம் செய்து கொண்டீர்கள். ஆமாம் யா ரசூலல்லாஹ். கன்னி பெண்ணா, திருமணம் ஆகாத பெண்ணா, திருமணம் ஆன பெண்ணா? திருமணம் ஆன பெண், விதவை பெண்ணை நான் திருமணம் செய்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க ஒரு கன்னி பெண்ணை திருமணம், ஏற்கனவே திருமணம் ஆகாத ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் முடித்திருந்தால், நீங்க கன்னி பெண்ணை திருமணம் முடித்திருந்தால் அவள் உங்களிடத்தில் விளையாடுவார், அவரிடத்தில் நீங்கள் விளையாடுவீர்கள், அவள் உங்களிடத்தில் விளையாடுவார், அவள் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவாள், நீங்களும் அவளை மகிழ்ச்சிப்படுத்துவீர்களே அப்படின்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அப்துல்லாஹ் என்னுடைய வாப்பா மௌத்தாயிட்டாங்க, ஒரு 7 அல்லது 9 பெண் பிள்ளைகளை விட்டு சென்றுட்டாங்க. எப்படி பாருங்க, நபிக்கு இது பிடிக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அதை செஞ்சாங்க. நபிக்கு பிடித்த காரியத்தை நபியிடத்திலேயே சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு 7 அல்லது 9 பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நான் திருமணம் செய்கிறேன் என்றால் எப்படி திருமணம் செய்யலாம்? இந்த பெண் பிள்ளைகளுக்கு ஒத்த வயசுடைய ஒரே வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்வதை வெறுத்தேன். ஒரே வயதில் உள்ள பெண்மணி அவரிடத்துல வருவதை வெறுத்தேன். நான் பிரியப்பட்டேன். என்ன மாதிரியான பெண் வர வேண்டும் என்று பிரியப்பட்டேன் தெரியுமா? அவர்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண். யார? எனக்கு இருக்கக்கூடிய 7-9 சகோதரிகளை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண் எனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று நான் விரும்பினேன். அந்த 7 அல்லது 9 சகோதரிகளாக இருக்கக்கூடியவர்களை இஸ்லாஹ் செய்ய வேண்டும், சரி செய்ய வேண்டும், அவர்களுக்கு எல்லா ஒழுக்க நெறிகளையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது ஒரே வயதுடைய பெண்ணாக இருந்தால் முடியாது என்பதனால் வயதில் மூத்த ஒரு பெண்மணியை அவர்களுக்கு எல்லா ஒழுக்கங்களையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்ய விரும்பினேன். எனவே விதவை பெண்மணியை தேர்வு செய்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொன்னபோது நபிகளார் துஆ செய்தாங்க, பாரக்கல்லாஹு லக.
இன்னைக்கு விரும்பி ஓதுகிறார்களா, விரும்பாம ஓதுகிறார்களா? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா பில் கைர் என்று பத்திரிகையிலே போடுகிறார்களே, அதை மனம் விரும்பி போட்டார்களா, மனம் விரும்பி விரும்பாமல் போட்டார்களா, அல்லது மனம் விரும்பிதான் சொல்லுகிறார்களா, விரும்பாமலேயே சொல்லுகிறார்களா என்று தெரியவில்லை. நிறைய பேருடைய திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அது வெளியில் தெரிகிறது, தெரியாமலும் இருக்கிறது, உள்ளுக்குள்ளே கசிந்து கொண்டே இருக்கிறது. அப்ப பெரியவர்களுடைய துவாவும் நமக்கு வேண்டும். இன்னைக்கு எத்தனை திருமணங்கள் பெரியவர்களுடைய துவாக்களோடு நடைபெறுகிறது, வயோதிகர்களுடைய துவாக்களோடு, அல்லது வயோதிகர்களை நோவினைப்படுத்திய அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகளாருடைய விருப்பத்தை முகத்தில் பார்த்தார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியுடைய விருப்பம் என்ன என்பதை உணர்ந்து கொண்டார்கள். நபியும் அதை விரும்பினார்கள். எனவே பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக என்று துஆ செய்தாங்க. தன்னுடைய உணர்வுகளை எல்லாம் என்ன செய்துட்டு அடக்கி விட்டு தன்னுடைய சகோதரிகளுக்காக விதவை பெண்ணை திருமணம் செய்தார்கள் என்றால் எவ்வளவு பெரிய உயர்ந்த நோக்கம், எவ்வளவு பெரிய உயர்ந்த நோக்கம். இப்படித்தானே நம்முடைய முன்னோர்களும் இருந்தார்கள். தங்களுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக எல்லா ஆசாவாசங்களையும் அடக்கி விட்டு திருமணம் செய்தவர்கள் எத்தனை பேர், இன்னைக்கும் நம்மில் எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் ஒரு அற்பமான மனோ இச்சைக்காக, அது அந்த வயதிலே வரக்கூடிய ஒரு உணர்வு, அந்த உணர்வுக்காக எவனென்றே தெரியாமல் தன்னுடைய இஸ்லாத்தை ஈமானை இழந்து அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வெறுப்பையும் கோபத்தையும் குடும்பத்தாருடைய கோபத்தையும் சாபத்தையும் பெற்றுக்கொண்டு இப்படி போகிறார்களே, இவர்கள் நல்லா வாழ்வார்கள் என்று நினைக்கிறீர்கள்? நல்லா வாழ்வார்கள் என்று நினைக்கிறீர்கள்? அப்ப நாம முதல்ல அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விருப்பம் என்ன, அதை நாம தெரிஞ்சிருக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். ஒரு சஹாபி தங்க மோதிரத்தை அணிந்திருந்தாங்க, கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய விரலில் நரக நெருப்பினுடைய ஒரு துண்டு இருப்பதை நீங்கள் விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்டான். கேட்டுட்டு சபை முடிஞ்சிருச்சு.
எல்லாரும் போயாச்சு. அந்த சஹாபிடத்திலே மற்ற சஹாபாக்கள் சொன்னாங்க, நபிகளார் உன்னை அணிந்திருப்பதை தான் தடை செய்து அதை தூக்கி எறிந்தார்கள், அதை எடுத்து நீங்க வேற ஒன்றுக்கு பயன்படுத்துங்கள், யாருக்காவது கொடுங்கள், வேற எதற்காவது அதை செலவு செய்யுங்கள் என்று அந்த சஹாபி இடத்திலே சொன்னபோது, இதுதான் பின்பற்றுவதில் முற்றிய நிலை. அவர் சொன்னார், நபி தூரை எறிந்தார், அதை நான் ஒரு காலமும் எடுக்க மாட்டேன். எப்படி? இதுதான் நபியுடைய விருப்பத்தை தனது விருப்பமாக ஆக்கிக் கொள்வது. ஒரு பெண் நான்கு விஷயத்துக்காக, துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன், நான்கு விஷயத்துக்காக திருமணம் செய்யப்படுகிறாள். லிமாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா ஃபக்ஃபிர் பிதாத்தி தீன் தரிபதியதாக். நாலு காரியங்களுக்காக, பொருளுக்காக, வம்சத்துக்காக, அழகுக்காக, இந்த மூன்று நோய் போயிடும் சொன்னாங்க. தீனுக்காக, ஃபல்ஃபிர் பிதாத்தி தீன், தீனுடைய பெண்ணை நீ பற்றி பிடித்துக்கொள். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொன்னதுதானே. தீனுடைய ஆணை நீ பற்றி பிடித்துக்கொள், தீனுடைய பெண்ணை நீ பற்றி பிடித்துக்கொள். நான் ஆரம்பத்திலே அந்த வசனத்தை சொல்லிவிட்டேன். ஒரு முஸ்லிம், ஒரு மோமின், ஒரு முஸ்லிம் அல்லாத மோமின் அல்லாத எந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணையோ, எந்த ஒரு பெண்ணும் ஒரு ஆணையோ முஸ்லிம் அல்லாதான திருமணம் செய்வதை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. முதல்ல இதை வாசிச்சு கொடுக்கணும். குர்ஆன்ல இருக்கிறது இந்த வசனத்துக்கான பொருள் என்ன என்ன என்பதை நாம என்ன செய்யணும், நம்முடைய வீட்டார்களுக்கு முன்னால வாசிச்சு காட்டணும். ஒரு சஹாபி இருந்தார், பேரு ஜுலைபீப். ஒரு சஹாபி இருந்தார். எந்த பொருளாதாரமும் கிடையாது, எந்த குடும்ப வம்சத்துல ஒரு பெரிய குடும்பமும் கிடையாது, ஒரு அழகும் கிடையாது, ஒரு பெரிய குடும்ப பின்னணியும் இல்லை, பொருளாதாரமும் இல்லை, காசும் இல்லை, எதுவுமே இல்லை அந்த சஹாபியிடம். ஆனால் நபியின் மீது நேசம் மட்டும் இருந்தது. நபியை அதிகமாக பிரியப்படக்கூடிய மனிதர். பல வகையான அறிவிப்புகளில் வருகிறது. அந்த சஹாபியிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கேட்டார்கள், யா ஜுலைபீம், நீங்க திருமணம் செய்து கொள்ளக்கூடாதா, திருமணம் செய்ய மாட்டீர்களா அப்படின்லாம் கேட்டாங்க. 3 தடவை கேட்டாங்கன்னு இருக்கு. அந்த சஹாபிக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு பெண்ணுடைய தாயாரிடத்திலே உங்கள் மகளை, எப்படி பாருங்க, உங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவர் சொன்னாரு, ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு, கொடுத்தலாமே. நான் எனக்காக கேட்கவில்லை, ஜுலைபீபுக்காக கேட்கிறேன் என்று சொன்னான். யாருக்காக கேட்கிறேன்? ஜுலைபீபுக்காக பெண் கேட்கிறேன். அது எப்படி கேட்டாங்க? தனக்கு கேட்பதாக கேட்டாங்க. அந்த சஹாபி பெருமானார் மீது எவ்வளவு நேசம் வைத்திருந்தால், எவ்வளவு பாசம் வைத்திருந்தால், எனக்காக கேட்கிறேன் என்ற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருப்பாங்க. கேட்டாங்க, நான் மஷூரா செய்துட்டு வரேன் அப்படின்னு அவர் போனாரு. ஜுலைபீபே அந்த வீட்டுக்கு போய் பெண் கேளுங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்தார்கள் என்றும் இருக்கிறது. இப்படி பல வகையான அறிவிப்புகள் இருக்கிறது. அவர் அந்த தாயாரிடத்துல போய், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய மகளை திருமணம் செய்து கொள்ள கேட்கிறார்கள் என்று சொன்ன போது அந்த அம்மா அதான் சொல்லுச்சு, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்னு சொல்லுங்க. இல்ல இல்ல, தனக்காக கேட்கல, ஜுலைபீபுக்கா. ஜுலைபீபா ஜுலைபீபா அப்படி அந்த அம்மா சொல்லுது. அவரா அவரா? ஏன்னா பொருளாதாரம் இல்லை, குடும்ப பின்னணி இல்லை, ஒரு அழகு இல்லை, ஒரு சாதாரண ஒரு சஹாபி. அதனால அந்த வார்த்தையை அந்த அம்மாவும் கேட்டாங்க. இந்த தாயும் தகப்பனும் பேசிக்கொண்டு இருப்பதை உள்ளே இருந்து கேட்ட மகள் சொன்னால், எனக்காக உங்கள்கிட்ட யாரு பெண் பேசியது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியுடைய வார்த்தையா நீங்கள் மறுக்க போகிறீர்கள்? நபியுடைய வார்த்தைக்கா நீங்கள் மாறு செய்ய போகிறீர்கள்? அந்த பெண்மணி கேட்ட வார்த்தை. இன்னைக்கு ஏதாவது அந்த பெண்மணி இப்படி கேட்குமா? நபியுடைய வார்த்தைக்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஒரு விஷயத்திலே தீர்ப்பு செய்து விட்டால், وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا إِلَّا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ. யாருக்கும் அதுல இஷ்டம் கிடையாது கருத்து சொல்வதற்கு. அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு விஷயத்திலே தீர்ப்பு சொல்லிட்டு விட்டால் யாரும் அதுல கருத்துலாம் சொல்லக்கூடாது. இந்த ஆயத்தை ஓதி காட்டிட்டு தான் அந்த பெண்மணி சொல்லுச்சு, நபியுடைய வார்த்தைக்கா நீங்கள் மறுப்பு பேச போகிறீர்கள், என்னை அங்கே ஒப்படைத்து விடுங்கள், என்னை அவங்க வீணாக்க மாட்டாங்க. போயிட்டாங்க. யார் சொல்லலாம், ஜுலைபீபுக்கு நீங்க திருமணம் செய்து ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆச்சு. நபிகளார் எப்படி துவா செய்தாங்க, நாமளும் ஒவ்வொரு தம்பதியினருக்கும் இந்த மாதிரி பெரியவங்களாக இருக்கிறவங்க இன்னைக்கு வீடுகள்ல இந்த அதிக நிறைய விஷயங்கள் பேச முடியும். வீடுகள்ல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய துவா எவ்வளவு முக்கியம்.
சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம சுப்ப அலைஹல் கைர சுப்பன் சுப்பா. அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணியின் மீது கைரை கொட்டுவானாக, அவருடைய வாழ்க்கையிலே எந்த விதமான நெருக்கடியையும் அல்லாஹ் ஆக்காமல் இருப்பானாக என்று துஆ செஞ்சான். அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, ஒரு போர்க்களத்துல மௌத் ஆயிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக குழி தோண்டி முடிக்கிற வரை எல்லா ஜனாசாக்களையும் கட்டில வைத்திருப்பாங்களா இல்லையா? நபிகளாருடைய மடியே அவர்களுடைய கட்டிலாக இருந்தது. மடியில தான் வச்சிருந்தாங்க. சொன்னாங்க, இவர் என்னில் இருந்திருக்கிறார், நான் அவரிடம் இருந்திருக்கிறேன் என்று சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி. இன்னைக்கு இது மாதிரியான நபியுடைய விருப்பு என்ன வெறுப்பு என்ன என்பதையும் பார்க்காமல், நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய விருப்பம் என்ன வெறுப்பான காரியம் என்ன என்பதை கூட சிந்திக்காமல் இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் வாயால் சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள் தெரியுமா? நீ மதரசாக்களுக்கும் அனுப்புறோம். நான் அதை பத்தி எல்லாம் பேசணும்னு வச்சுங்களேன், ரொம்ப நேரம் ஆயிடும். ஒரு ஊர்ல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். முஸ்லிம்கள் நிறைந்த ஊர் தான். எனக்கு இரவு நேரங்கள்ல மதரசா, இரவு நேரங்கள்ல டியூஷனுக்கு அனுப்புறோமே. ஒரு பெண் மதரசாவுக்கு போறோம் பயானுக்கு போறோம்னு சொல்லிட்டு வந்த ஒரு பெண், ஒரு வயசு புள்ள, என்ன ஆயிடுச்சு, ரெஜிஸ்டர் எடுக்கப்படலை, மதரசால ரெஜிஸ்டர் எடுக்கப்படலை, 2 நாள் வரல. எங்க போச்சுன்னு கேட்டா இன்னொருத்தர் ஆடி போயிடுச்சு. பயானுக்கு வர்றேன் மதரசாக்கு ஓல போறேன்னு சொல்லிட்டு யாருடனோ ஒரு தவறான தொடர்பு. என்ன ஆயிடுச்சு, அதுக்கு பொறுப்பேற்று அங்க இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்களே மதரசாவை விட்டு வெளியேறிய நிகழ்வுகளும் நடக்கிறது. நாங்க மதரசாவுக்கு தானே அனுப்புறோம், ஸ்கூலுக்கு தானே அனுப்புறோம், காலேஜுக்கு தானே அனுப்புறோம். நாம ஒரு கண்ணை கொண்டு பார்க்கிறோம், ஷைத்தான் 100 கண்களை கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறான் அவர்களை வழிகெடுப்பதற்கு. அல்லாஹ் தஆலா நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பானாக. இந்த மாதிரியான சூழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பானாக. நேரான வழியை அல்லாஹ் ரசூலும் எந்த வழியை காட்டி தந்தார்களோ, எதை விரும்பினார்களோ அதை செய்யக்கூடிய பிள்ளைகளாக, எதை வெறுத்தார்களோ அதை விட்டு ஒதுங்கக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.